வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டே இருக்கும். அஞ்சலி மட்டும் கேஷுவலாக நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அஞ்சலி வீட்டில் வேலை பார்த்த ஒருத்தவங்க வந்து அப்படியே கையிலலாம் வந்து கட்டு போட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது எல்லாத்துக்கும் காரணம் வேறு யாரும் இல்லைம்மா, உன்னோட புருஷன்தான். அவன் சரியில்லைம்மா, அவனை விட்டு நீ போனாதான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க. அவன் கூட மட்டும் நீ இருந்துடாதன்னு சொல்கிறப்ப அஞ்சலிக்கு என்ன பண்ணு எது பண்ணு சுத்தமாக புரியலை. இது எல்லாத்தையும் நம்ம மகேஷ் வந்து கேட்டுறாங்க. செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. அஞ்சலி மாட்டுங்க யதார்த்தமாக திரும்பி பார்க்குறப்ப மகேஷ் வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. மகேஷ் பார்த்தோன்னே இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன அஞ்சலி, என்னை விட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அஞ்சலிக்கு எதுவும் புரியலை. மகேஷை ஒரு மாதிரியாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா அது இப்படிலாம் இவர் கேட்டுட்ருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, நான் சும்மா காமெடிக்காக வந்து கேட்டேன், வா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என் அஞ்சலிக்கு தோணாத விஷயத்தெல்லாம் வந்து தோண வைக்கிறீங்களா, நான் உங்களை சும்மா விட மாட்டேன், எதுவாக இருந்தாலும் உங்களை செம்மையாக வந்து கோவப்பட வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. சிவராமன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம லட்சுமி அம்மா. ஏண்டா எப்போ பார்த்தாலும் எனக்கு என்னன்னு இருக்காதீங்கடா, பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, சீர் செய்யணுமா வேணாமா, ஏதாவது முடிஞ்சதாவது செய்யுங்கடா, பையன் பெரிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே செய்யாமலாம் இருக்கக்கூடாது, ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா நீ சொல்லிட்டல்ல பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்து போயிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வீட்டில் துளசி வந்து இல்லவே இல்லை, இங்கே வெளியில் போயிருக்காங்க, இல்லை வீட்டுக்குள்ளே வேறு எங்கேயோ இருக்காங்க போல். இவங்க ரெண்டு பேரும் முறுக்கு சீடை இதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோன்னே, பாத்தியாடா உன்னோட சம்மந்தியை அப்படின்னு ஈஸ்வரமூர்த்தியோட அம்மா வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க ஈஸ்வரமூர்த்தி. அம்மா அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாத. அபிராமியும் வந்து கோவத்தில் இருக்காங்க. என் பிள்ளைக்கு எப்பேற்பட்ட இடத்துலேருந்து வரன்லாம் வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் திவ்யாவை கல்யாணம் பண்ணியிருந்தா இவனோட வாழ்க்கை தரமே வேறு எங்கேயோ போயிருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் துளசியை போய் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கான். என் பையங்கிற பேர் மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நான் உண்டுல்ல ஆக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, இந்தாங்க பசங்களுக்கு நான் சீர் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், என்ன இந்த முறுக்கு டப்பா இந்த அதிரசம் இதெல்லாம் வந்து சீரா பார்த்துக்கடா, சூப்பராக அவங்க சீர் செஞ்சிகிட்டு இருக்காங்க, ஏன் இதெல்லாம் எங்களால் முடியாதா, இல்லை அந்த அளவுக்கு நாங்கள் இல்லாதவங்கங்கிற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோங்கிற மாதிரி ஒரு 10 பவுன் செயின்லேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. பார்த்துக்கடா ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது போல இருக்கே, இவங்க தங்கத்தெல்லாம் வந்து பார்த்துருக்காங்களான்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க.
மரியாதையாக எடுத்துகிட்டு போங்க. இதை நான் என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கொண்டு வந்திருக்கேன்னு சிவராமன் பேசும்போது, நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் அசிங்கப்பட்டால் தான் போவீங்களா? ஏதோ என் பையன் வந்து தாலி கட்டிட்டான், எங்களால் எங்கள் பையனை வந்து துரத்த முடியல, அதனால தான் நாங்கள் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா உங்கள் வீட்டு பொண்ணெல்லாம் நாங்கள் ஏன் ஏற்றுக்க போகிறோம்? நீங்கள் இந்த சீரை வந்து கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்கள் பொண்ணு உங்கள் கூடயே வீட்டுக்கு வந்துடுவா, எது உங்களுக்கு சௌரியங்கிற மாதிரி சொன்னோன்னே, என் பொண்ணு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் போதும், மாப்பிள்ளை மட்டும் நல்லவராக இருக்கார் போதும், வீட்டில் இருக்கிறவங்களாம் இப்படி பேசுவாங்கன்னு தெரியாமல் போச்சு, நம்ம பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்துருக்கோம், அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னோன்னே, தீபாவை வச்சு பேசுகிறீங்களா? தீபா லவ் பண்ணி தொலைஞ்சிட்டா, அதனால தான் உங்கள் வீட்டுக்கு வந்து வாழ வேண்டியதாக போச்சு, எனக்கு அதுவே பிடிக்கல, உங்கள் வீட்டு பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டல, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி போதும் வார்த்தையெல்லாம் வந்து தடிக்குது, நாங்கள் போகிறோன்னு சொல்லிட்டு சிவராமனும் லட்சுமி அம்மாவும் சோகமாக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து தான் வாசலில் வந்து பார்க்குறாங்க நம்ம துளசி. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் இன்னொரு நாள் வரேன், வாமா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என்ன அவங்க அசிங்கப்படுத்துனாங்களா அப்படின்னு சொல்லும்போது லட்சுமி அம்மா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எதுவும் சொல்ல முடியாமல் அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. உடனே வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வெற்றியோட அம்மா அப்பாலேருந்து எல்லாரும் செமையாக அவங்களுக்கு பதிலடி கொடுத்தாச்சுன்னு உள்ளுக்குள்ளே ஆவேசமாக வராங்க நம்ம துளசி. வந்த உடனே ஒரே வார்த்தையை கேட்குறாங்க, எங்கள் அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்தி அமுச்சு வச்சிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டி அப்படி தான் பண்ணோம், இப்போ என்னங்கிற, அதுக்குன்னு உன் காலில் வந்து விழுவணுமா ஈஸ்வரமூர்த்திங்கிற மாதிரி கேட்ட உடனே, என் காலிலலாம் யாரும் விழுவ தேவையில்ல சரிங்களா, அந்த அளவுக்குலாம் நான் எதுவும் வந்து கேட்கவே இல்லை. எங்கள் அப்பா கிட்ட என்ன பேசுனீங்க அதை மட்டும் சொல்லுங்கன்னொன்னே, சீர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சரி என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பார்த்தா முறுக்கு அதிரசம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கான் அவங்க அப்பங்காரன். அப்படி இருக்கும்போது எனக்கு செமையாக வந்து கோவம் வருமா வராதா, இதெல்லாம் சீருன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கான், அதுவும் எவ்வளோ பெரிய வீட்டில் நாங்கள் இருக்கோம், எனக்கு பார்த்தாலே வந்து கடுப்பாக வந்துச்சா, அதனால தான் உன் அப்பங்காரனை இங்கேருந்து அடித்து துரத்தாத குறையா போடான்னு சொல்லி துரத்தி விட்டாச்சு, போதுமா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ஈஸ்வரமூர்த்தி தான், நீ எதுவாக இருந்தாலும் அவன்கிட்டே கேட்டுக்கணுன்னே. ஓ இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் மாமாவா, சரி அப்போனா மரியாதையாக நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும். ஏய் அவன் யார் தெரியுமா ஈஸ்வரமூர்த்தி, நான் யார் தெரியுமா துளசி. இப்போ நீங்கள் மட்டும் மன்னிப்பு கேட்கலன்னா அடுத்தது இந்த விஷயம் உங்கள் பிள்ளைக்கு வந்து தெரிய வரும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை.